வணக்கம். THEAN MITTAI கருத்துச் சோலையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிரிப்பு நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற இதயத்திற்கு அவ்வளவு இதமாக தேவைப்படுகிறது. இசை கேட்டு நம்முடைய இதயம் எப்படி ஒரு மகிழ்ச்சியுறுகிறதோ அதைவிட பல மடங்கு சிரிப்பை, அதாவது நகைச்சுவையை கேட்டு நாம் சிரிக்கும்போது நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற நாடி நரம்புகள் எல்லாம் புடைக்கின்ற போது இதயம் பூந்தோட்டமாகிறது. சில வீடுகளிலே, அதுவும் இப்பொழுது தொலைக்காட்சி பைத்தியங்கள் வந்துவிட்ட பிற்பாடு, நான் தொலைக்காட்சி பார்ப்பது குற்றம் என்று சொல்லவில்லை, தாய்மார்கள் மன்னிக்கவும், தொலைக்காட்சி தொடர்களிலே இப்பொழுதெல்லாம் டிவி திறந்தால் ஒரு சீரியல் வைத்தால் அழுகை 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 அழுகைதான். அந்த அழுது கொண்டே கதையெல்லாம் அழுது கொண்டு இருப்பது தான். அப்படி இருக்கும்போது நம்முடைய வீட்டிலே அப்படி ஒரு அழுகை ஒலி ஒலித்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய வீட்டிலே வைப்ரேஷன், அழுகையினுடைய வைப்ரேஷன் எங்கெங்கும் பரவி விடுகிறது. வீட்டிலே அந்த அழுகுரல், நாம் அழுதா என்ன, அடுத்தவங்க அழுதா என்ன, டிவி அழுதா என்ன, இல்லையா? டிவி அழுதாலும் அது அழுகை தானே. அந்த அழுகுரல் வீட்டிலே கேட்க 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 அந்த வைப்ரேஷன் வீட்டிலே, சுவற்றிலே, மாடத்திலே, கூரையிலே இப்படியெல்லாம் போய் அந்த வைப்ரேஷன் இருக்குமாம், தங்கிவிடுமாம். ஆக சிரிப்பொலி எந்த குடும்பத்திலே அதிகமாக இருக்கிறதோ அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, நம்முடைய ஊரிலே இப்போது கூட கிராமங்களிலே நம் வீட்டிலே ஒரு இழவு விழுந்துவிட்டதென்றால் தகனம் செய்துவிட்டு காரியம் செய்துவிட்ட பிற்பாடு வீட்டுக்கு வெள்ளை அடிப்பார்கள். ஏன் தெரியுமா? வந்தவர்கள் இருந்தவர்கள் எல்லோரும் அழுது தீர்த்திருப்பார்கள். அந்த அழுகினுடைய ஓசை, அந்த வைப்ரேஷன் அந்த வீட்டிலே இருந்து கொண்டே இருக்கும். அதை போக்குவதற்குத்தான் வெள்ளை அடிக்கும், அதாவது காரியத்துக்கு பிற்பாடு வெள்ளை அடிக்கின்ற பழக்கம் இன்றும் இருக்கிறது கிராமங்களிலே. இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. சில பேர் இதை சடங்காக தெரிந்தோ தெரியாமலோ செய்கிறார்கள். மனம் விட்டு சிரியுங்கள், கூடுமான வரைக்கும் நகைச்சுவையாக பேசுங்கள். கலைவாணர் அவர்கள் படுக்கையிலே, அதாவது இறக்க தருவாய் படுக்கையிலே கிடக்கிறார். அப்பொழுது ஒருவர் வருகிறார். ஐயா, டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கலைவாணர் அவர் நகைச்சுவையாக சொல்கிறார். இறக்கப் போகிறார் கொஞ்ச நேரத்திலே. கலைவாணர் சொல்கிறார், டாக்டர் வந்தார், கையை பிடிச்சி பார்த்தாரு, கையை விட்டுட்டார். <laughs> பாருங்கள், தான் இறக்கப் போவதை கூட எவ்வளவு நகைச்சுவையாக சொல்லியிருக்கிறார் கலைவாணர்.